ராகு காலத்தில் லட்சுமி ஹயக்ரீவ சுவாமியை பிரார்த்தித்து லட்சுமி ஹயக்ரீவ சகஸ்ரநாமம் அர்ச்சித்து பூஜித்து பிரசாதம் படைக்கப்பட்டு நான் சொல்ல அனைத்தும் சத்தியம் என்பதை தீபத்திலிருந்து சுடர் ஒளியை வீசி வீசி காட்டுகிறான் ஹயக்ரீவ சுவாமி. மங்கள ஆரத்தியில் பகவான் இருக்கிறான். அதற்கு தீப ஒளியை சாட்டி தீப ஒளி நன்றாக கூர்ந்து கவனிங்கள். இந்த இடத்துல காத்தே கிடையாது, இருந்தாலும் சுடர் எப்படி தெரிக்குது பாருங்க. சொல்வது, செய்து காட்டப்போவது, நடத்தி கொண்டிருப்ப அனை அனைத்துமே என் செயல் என்று வழிகாட்டுகிறான், வழிநடத்துகிறான் லட்சுமி ஹயக்ரீவ சுவாமி. தீபத்தின் ஒளியில் சுடரின் ஒளியிலிருந்து உத்தரவு கொடுத்து நல்லதே நடக்கும், நல்லதே நடத்துவேன் என்பது சாட்சியாக, தீப சாட்சியாக, மங்களார்த்தி சாட்சியாக சொல்கிறான் லட்சுமி ஹயக்ரீவ சுவாமி. சௌபாகியம் கிடைக்கும், நல்லது நடக்கும், நல்லதே நடத்துவார். அது தீப ஒளியே ஒரு சாட்சி.